தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்தை விட்டு சீமோன் வீட்டிற்குள் சென்றார். சீமோனின் மாமியார் கடும் காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். இயேசு அவர் அருகில் நின்று காய்ச்சலை கடிந்து கொள்ள அது அவரை விட்டு நீங்கிற்று. உடனே அவர் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார். கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லாரும் தங்களிடையே பற்பல பிணிகளால் நலம் குன்றி இருந்தோரை அவரிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பேய்களும், நீர் இறைமகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. அவர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியால் அவர் அவற்றை அதட்டி பேசவிடாமல் தடுத்தார். பொழுது விடியும் வேளையில் இயேசு தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். திரளான மக்கள் அவரை தேடிச் சென்றனர். அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். அவரோ அவர்களிடம், நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் யூதேயாவில் உள்ள தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் செப்டம்பர் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை. இன்று நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? இரண்டு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடக்குது. ஒன்று என்னது? அதுவும் மூன்று, ஓகேங்களா? ஒன்று என்னது? பேதுருவோட மாமியார் வந்து கடும் காய்ச்சலால இருந்தாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க? கூட இருந்தவங்க அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். ஓகேங்களா? ஸோ நாமளும் என்ன பண்ணோம்? நம்ம குடும்பத்தில் யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்காக இயேசுகிட்ட வேண்டும்னா இயேசப்பா கண்டிப்பாக அவங்கள குணப்படுத்துவார். ரெண்டாவது என்னது? அவர் போய் நின்னா எல்லா நோயும் குணமாவது, பேயெல்லாம் கத்திட்டு ஓடுது. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா இருந்தாங்க எந்த ஒரு தீய சக்தியும் இருக்காது. மூன்றாவது என்னது? ஏசப்பாவை பார்த்தோன்னா அவர் என்ன பண்ணல, அவரை விட மாட்டேன்றாங்க. நீங்கள் இங்கே தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறாங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணோம்? ஏசப்பா நம்ம குடும்பத்தை விட்டு வெளியில் போயிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம்? பிடிச்சி வச்சுக்கணும். எப்படி பிடிச்சி வைக்க முடியும்? அவர் சொன்னபடி நடந்தோம்னா அவரை நம்மளை விட்டு அவரால் போக முடியாது. ஓகேங்களா? ஸோ நாம் எல்லாரும் அவரை இறுக்க கட்டி பிடிச்சிக்குவோம். ஏசப்பாவை விடவே கூடாது. ஓகேங்களா? எல்லாரும் அவரை பின்பற்றி அவர் சொன்னபடி வாழ்ந்து அவரை பிடித்து கொள்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.